ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு இனாம் ஒழித்தல் மற்றும் ரயத்துவாரியாக பெயர் சேர்த்தல் சட்டத்தின்படி செட்டில்மெண்ட் தாசில்தாரால் வழங்கப்பட்ட பட்டா செல்லுமா? கரூர் வெண்ணெய்மலை முருகன் திருக்கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழங்கிய தீர்ப்புரையில் சொல்லப்பட்டுள்ளது என்ன என்பது குறித்து விரிவாக காணலாம் வாருங்கள். தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven இந்த யூடியூப் சேனல் மற்றும் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான எனது அனுபவ தொகுப்புகளான நூற்றி அறுபத்தி ஓராவது காணொலி இன்றைக்கு நாம் வெளியீடு செய்கிறோம். இவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தும் பொழுது நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ இந்த சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கரூர் மாவட்டம் மண்மங்கலம் தாலுகாவில் அமைந்துள்ள வெண்ணெய்மலை பால சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமான ஐநூற்றி நாற்பது ஏக்கர் நிலம் சுமார் ஐயாயிரம் கோடி சந்தை மதிப்பில் உள்ளான நிலத்தில் நூறு ஆண்டுகளுக்கு மேல் அனுபவத்தில் உள்ள வீடு கட்டி குடியிருப்பவர்கள், தொழிற்சாலை நடத்தக்கூடியவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்லி அதை அகற்ற வேண்டும் என்று சொல்லி கரூர் மாவட்ட அரசு இயந்திரமானது முடுக்கிவிடப்பட்டது. இதற்கெதிராக மக்கள் அணி அணியாக திரண்டு ஆயிரக்கணக்கில் போராட்டங்களையும் மறியல்களையும் உண்ணாவிரதங்களையும் அரசுக்கு எதிராக ஏற்படுத்தினார்கள். இந்த நில உரிமை மீட்கக்கூடிய மக்கள் போராட்டத்தில் அரசியல் சூதாட்டம் நடைபெறுகிறது என்று சொல்லி நூற்றி அறுபதாவது வீடியோவாக கடந்த வீடியோ இந்த சேனலில் வெளியீடு செய்துள்ளோம். அவற்றை நீங்கள் முழுமையாக பார்த்துவிட்டு இந்த வீடியோக்குள்ளே வந்தீங்கன்னா தான் இதனுடைய தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். எதற்காக அந்த நிலங்களை எல்லாம் அரசு இயந்திரமானது ஆக்கிரமிப்பு நிலங்கள் சொல்லி அதில் உள்ள பூர்வகுடிகளை வெளியேற்ற வேண்டும் என்று அரசு இயந்திரம் செயல்பட்டது. நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வழங்கிய ஒரு தீர்ப்புரை, ஆறு ஆண்டுகளாக அந்த தீர்ப்புரையின்படி அரசு இயந்திரங்கள் செயல்பட்டு ஆக்கிரமிப்பு அகற்றப்படவில்லை என்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, அந்த வழக்கில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் தான் அரசு இயந்திரம் செயல்பட்டது. சரி, அந்த தீர்ப்புரையில் என்னதான் சொல்லி இருக்கார்கள் அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல அறிவுபூர்வமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகள் அரசியல் ஆதாயத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக தங்களுக்கு சாதகமாக வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டும்தான் உங்களுக்கு ஆதரவாக போராடுவதாக நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தங்களிடம் உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த சொத்துக்களை மீட்பதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே முன்னேற்பாடுகள் செய்திருக்க வேண்டும். அப்படி சட்ட ரீதியான எவ்விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை விளக்குவதுதான் கடந்த நூற்றி அறுபதாவது வீடியோ. திரும்ப திரும்ப சொல்கிறோம், அதை பார்த்து விட்டு இதுக்குள்ள வாங்க. சரி, இந்த மாண்பமை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
நாற்பத்தி மூணு பக்கங்கள் அடங்கிய இந்த தீர்ப்புரை குறித்து தான் இன்றைக்கு நாம் சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டத்தை சார்ந்த திருத்தொண்டர் சபை என்ற ஒரு அமைப்பை நிறுவி நடத்தி வரக்கூடிய ராதாகிருஷ்ணன் என்கிற நபர் பெட்டிஷனராக இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். தரப்பினர்களாக இருநூத்தி முப்பத்தி ஒன்பது நபர்கள் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். அதுல முதல் பத்து நபர்கள் அரசுடைய உயர்மட்டத்திலிருந்து கீழ்மட்ட அதிகாரிகள் வரை, குறிப்பாக அளவைகள் மற்றும் பதிவேடுகள் துறையுடைய ஆணையர், இரண்டாவதாக ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை சென்னை, மூன்றாவதாக லாண்ட் ஆர்டர் ஏடிஜிபி சென்னை, நான்காவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கரூர், ஐந்தாவதாக ஆர்டிஓ கரூர், ஆறு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் கரூர், ஏழு ஏடி சர்வேயர் கரூர், எட்டு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் வெண்ணமலை முருகன் திருக்கோவில், ஒன்பதாவது நபராக டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் கரூர், பத்து டிஆர்ஓ கரூர். இந்த பத்து நபர்களுமே அரசுடைய உயர்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் உள்ள அதிகார மட்டம். அதற்கு கீழ் உள்ள இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேரும் இந்த வெண்ணமலை முருகன் திருக்கோயிலுக்கு சொந்தமான ஐநூத்தி நாற்பது ஏக்கர் நிலத்தை கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவித்து வரக்கூடிய வாரிசுகள் அல்லது அவர்களிடமிருந்து கிரயமாகவோ தானமாகவோ பதிவுத்துறை மூலமாக ஆவணம் வழியாக பெற்றவர்கள். அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சுருக்கமாக இந்த வெண்ணமலை பால சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்றும், இதற்கு சொந்தமான நிலங்கள் அப்போதைய கரூர் தாலுகா, தற்போதைய மண்மங்கலம் தாலுகாவில் மூன்று கிராமங்களை சொல்றாங்க. காதப்பாறை, ஆத்தூர், ஆண்டாங்கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று கிராமங்கள்ல இந்த நிலங்கள் உள்ளது. இவற்றை விவசாயிகள், வீடு கட்டி குடியிருப்பவர்கள், தொழிற்சாலை நடத்துபவர்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். இது இந்த கோயிலுக்கு சொந்தமான நிலம், இவற்றை மீட்க வேண்டும் என்று சொல்லி அரசு இயந்திரங்களிடம் இந்த ராதாகிருஷ்ணன் என்ற நபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்பே பெட்டிஷன்களை கொடுக்கிறார். அதன் மீது எவ்விதமான நடவடிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மாண்புமிகு சென்னை என்ற ஒரு வழக்கை தாக்கல் செய்து, அதன் பின்னிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த ரிவ்யூ பெட்டிஷன் இந்த வழக்கை தாக்கல் செய்து இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீதியரசர் சுப்பையா மற்றும் புகழேந்தி அமர்வு நாற்பத்தி மூணு பக்கங்கள் அடங்கிய தீர்ப்புரை கொடுத்திருக்காங்க. குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாவது பக்கத்துல கரூர் மாவட்டத்துடைய வருவாய் அலுவலர், அதாவது டிஆர்ஓ அவர்கள் ஒரு அடிஷனல் அபிடவிட்டை தாக்கல் செஞ்சிருக்காரு. அதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்து கேட்டகரியாக இந்த நிலங்களை பிரிச்சிருக்கார். முதல் கேட்டகரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ரீசர்வே ரீசெட்டில்மெண்ட் பைசாலபதி ரெஜிஸ்டர். இது திருச்சி ஜில்லாவில் கரூர் தாலுகாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆவணம். உண்மையிலேயே நில உடைமை சம்பந்தமாக தொடர்பாக பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் துல்லியமாக சர்வே செய்யப்பட்டு பிரிண்டட் வடிவத்தில் உருவாக்கப்பட்ட முதல் ஆவணம். இதோடு இணைக்கப்பட்டதுதான் ப்ளூ பிரிண்ட் எஃப்எம்பி என்று சொல்லக்கூடிய ஆவணம். இவைகள் இரண்டு தான் முறையான ஆவணம். அந்த அளவு தான் இன்றைய தேதி வரைக்கும் பராமரிக்கப்படுகிறது. இந்த ஆவணங்கள் குறித்து அது உள்ள தகவல்கள் குறித்து ஒரு வீடியோ வெளியிட வேண்டும் என்று பலர் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. விரைவில் அது குறித்து நம்ம வீடியோ கொடுக்க இருக்கிறோம். இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல இந்த நிலங்கள் அனைத்துமே கோயில் பெயர் தான் இருக்கு. இது குறித்து நம்ம டிஆர் என்ன சொல்றாருன்னா, முதல் நிலையில இந்த நிலங்கள்ல ஒரு பகுதி இன்னும் வேக்கன் நிலமாகத்தான் இருக்குது, காலி நிலமாக இருக்குது. இன்னொரு பகுதி கன்ஸ்ட்ரக்ஷன் நிலையில இருக்கு, அதாவது வீடுகள் கட்டடங்கள் கட்டப்பட்ட நிலையில் இருக்குன்னு சொல்றாரு. மூணாவது கேட்டகரி என்ன சொல்றாருன்னா, குறிப்பா அந்த செட்டில்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த நில வகைப்பாட்டுல இனாம்னு இருக்கு, இல்லைன்னா கவர்மெண்ட் நிலம்னு இருக்கு. இந்த ரெண்டு வகைப்பாடுகள் மட்டும்தான் இருக்கு. ரயத்துவாரி என்ற பெயர் பிற்காலத்துல தான் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ளணும். ரயத்துவாரிங்கிறது ஒரு பாரசீக வீடு. அந்த ரயத்துவாரி என்பது நில உரிமையாளர், ஓனர்ஷிப், தனிப்பட்ட நிலத்திற்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடியது. அந்த வகையில் இந்த நிலம் இனாம் நிலமாக வகைப்படுத்தப்பட்டு வெண்ணெய்மலை பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் பெயரில் இருக்கிறதாக இந்த வழக்குல சொல்றாங்க. அடுத்ததாக இந்த நிலங்கள் எல்லாமே மைனர் இனாம் ஒழிப்பு சட்டம், அதாவது இனாம் ஒழித்தல் ரைத்துவாரியாக பெயர் சேர்த்தல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பிரிவு முப்பதின் கீழே செட்டில்மெண்ட் தாசில்தாரால பட்டா வழங்கப்பட்ட நிலங்களும் ஒரு பகுதியில இருக்கு. ஒரு சில சர்வே நம்பர்ல அவங்களுக்கு பட்டாவும் கொடுத்திருக்காங்க. அறுபத்தி மூணு செட்டில்மெண்ட் தாசில்தார் அப்படிங்கிற விவரத்தையும் சொல்றாரு. நான்காவது கேட்டகரியில அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல செட்டில்மெண்ட் பெறப்படாமல் தொடர்ச்சியாக அந்த முருகன் கோவில் நிலமாகவே கண்டினியூட்டியா வரக்கூடியத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்டர் சொல்லக்கூடிய யூடிஆர் ஸ்கீம்ல உழவர்களுக்கு நிலம் சொந்தம், உழுதுகளுக்கு கூட அனுபவத்தில் நிலம் சொந்தம் அப்படிங்கிற அடிப்படையில இந்த நிலங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு சில சர்வே நம்பர்ல இருக்கு. அவைகளெல்லாம் பின்னிட்டு யூடிஆர்ல தவறுதலாக ஏற்படுத்தப்பட்டதாக மாவட்ட வருவாய் அலுவலர் விசாரித்து ரத்து செய்து ரீஸ்டோர் செஞ்சிருக்காங்க. பழைய அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஏ ரிஜிஸ்டர்ல எப்படி கோயில் பேரில் இருந்ததோ அதே போன்று மீண்டும் ரீஸ்டோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அதன் பிறகு, அதாவது யூடிஆருக்கு பிறகு எண்பத்தி ஏழுக்கு பிறகு இந்த நிலங்கள் எல்லாம் கணினி மயமாக்கப்படும் பொழுது அதுலேயே அனுபவத்தின் அடிப்படையில பல பெயர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த சர்வே நம்பர் இருக்கக்கூடிய நிலங்களும் பின்னிட்டு ஆடியோவால விசாரணை நடத்தப்பட்டு அவைகள் ரத்து செய்யப்பட்டு திரும்பவும் கோயில் பெயரிலே ரீஸ்டோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து கேட்டகரியில இந்த நிலங்கள் இருப்பதாக டிஆர்ஓ தனது அடிஷனல் அபிடவிட்ல கொடுக்குறாங்க. நாற்பதாம் பக்கத்துல இந்த தீர்ப்புரை ஆரம்பிக்குது. முதல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் தீர்ப்புரையில் சொல்லப்படுவது என்னன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரீசர்வே ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர்ல கோவில் நிலங்கள்ல இனாம் வகைப்படுத்தப்பட்ட இந்த நிலங்கள் தற்போது வரை இனாம் நிலங்களாகவே இருக்கக்கூடிய, அதாவது பட்டாதாரர்கள் வசம் இல்லாத இனாம் நிலங்களாகவே தற்போதைய நடப்பு வருவாய்த்துறை கிராம கணக்குகள்ல இருக்கக்கூடிய நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை ஆறு மாத காலத்துல இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்களின் மீது உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கூடிய சட்ட பிரிவுகளின்படி நீங்கள் அகற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்காங்க. அடுத்த கேட்டகரியான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு இனாம் ஒழித்தல் ரைத்வாரியாக பெயர் சேர்த்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மைனர் இனாம் ஒழிப்பு சட்டத்தின்படி செட்டில்மெண்ட் தாசில்தாரால் பட்டா வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலங்கள் தற்போது பட்டாதாரர்கள் பெயரிலேயே உள்ளது. ஆக அந்த நிலங்களின் மீது நீங்க உரிய ஆவணங்களை சென்னை ஆவண காப்பகத்திடமிருந்து கேட்டு பெற்று, அதுக்கு இரண்டு மாத கால டைம், மூன்று மாதங்களுக்குள்ள சிவில் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கணும். இந்த வழக்கை சிவில் நீதிமன்றம் ஓர் ஆண்டுகளுக்குள்ள முடிச்சு தீர்ப்புரை வழங்கணும். இதுல இடையில யூடிஆர்ல மாற்றப்பட்டு மீண்டும் ரீஸ்டோர் செய்யப்பட்டது, யூடிஆருக்கு பின்னிட்டு கம்ப்யூட்டர்ல மாற்றப்பட்டு மீண்டும் ரீஸ்டோர் செய்யப்பட்டது, முன்னாடி சொன்னோம் நம்ம. அப்போ இந்த ஐந்து வகையான கேட்டகரியில இந்த நிலங்கள் பிரிக்கப்பட்டு தான் அந்த தீர்ப்புரை சொல்லியிருக்காங்க. அதுல நான் சொன்ன மாதிரி அந்த ரீசெட்டில்மெண்ட்ல அப்படியே இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூட்டியா இருக்கக்கூடிய நிலங்கள் அனைத்துமே நீங்க உடனே ஆறு மாத காலத்துல எடுத்துடலாம். இந்த அறுபத்தி மூணுல settlement patta வழங்கப்பட்டதை ரத்து செய்வதற்காக இந்து சமய அறநிலையத்துறை தாங்கள் வந்து ஒரு மூன்று மாத காலங்கள் சிவில் வழக்கு தாக்கல் செய்யணும். இரண்டு மாத காலங்களில் சென்னை ஆவண காப்பகம் அதுக்கு தேவையான ஆவணங்கள்ல கேட்டு பெறணும். இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பின்னிட்டு ஒரு ஆண்டுகள்ல அந்த வழக்கு முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த யூடிஆர்ல பட்டா ஏற்படுத்தப்பட்டு ரத்து செய்யப்பட்ட நபர்கள் தகுந்த அமைப்பிடம் போய் நீங்க முறையீடு செய்து கொள்ளலாம். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அதே போல ஆடியோவால் ரத்து செய்யப்பட்ட உரிமையாளர்களும் தாங்கள் அதுக்கு மேம்பட்ட டிஆர்ஓவிடம் முறையிட்டு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கால அளவு முடிஞ்சு போச்சு. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தீர்ப்புரை வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் முடிந்த சூழ்நிலையில கூட இந்த இந்து சமய அறநிலையத்துறை எவ்விதமான வழக்கு எந்த சிவில் நீதிமன்றத்திலையும் தாக்கல் செய்யல. இந்த நீதிமன்ற தீர்ப்புரையை பெற்ற ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆறு ஆண்டுகள் கழித்து இந்த தீர்ப்புரையின்படி அரசு நிர்வாகம் செயல்படவில்லை, ஆக நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக அதை தாக்கல் செய்கிறார். அதன்படிதான் தற்போதைய நீதியரசர்கள் புகழேந்தி மற்றும் வேல்முருகன் அவர்கள் வழங்கப்பட்ட தீர்ப்பின்படி அரசு இயந்திரம் உடனடியாக ஆக்கிரமிப்பாளை அகற்றுவதற்கும் அதன் பின் நடந்த போராட்டங்களும் கடந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இது குறித்து ஆளும் கட்சி தற்போது ஒரு ட்ரிக்ஸான நடவடிக்கை எடுத்திருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். சிவில் நீதிமன்றத்தை இந்து சமயத்துறையை நாடி இருக்குது. அது குறித்து விரைவில் அடுத்த வீடியோவில் ஆதாரங்களோடு செய்திகளை வெளியிடுகிறோம். நன்றி.